குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய ஜனவரி மாதம் மேசராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும், என்ன பரிகாரம் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக அந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். முதல்ல இந்த ஜனவரி மாதத்தில் என்ன கிரகநிலைகள் மேசராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது, அந்த கிரக பயிற்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறதின் அடிப்படையில் தான் அந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் மேசராசிக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தனம்பாக்கு குடும்பஸ்தானத்தில் குரு பகவான் வக்ரம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ராசிக்கு நான்காம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கடக ராசியில செவ்வாய் உங்களுடைய ராசி அதிபதி நீச்சமாகி வக்ரமாயிருக்கார். அப்போது நீச்சம் பெற்ற கிரகம் வக்ரமாகும் போது உச்ச பலனை தரும். அப்போது செவ்வாய் பலமாக இருக்கிறார் அப்படின்னு அர்த்தம். உங்கள் ராசி அதிபதி பலமாக இருக்கு. ராசிக்கு ஆறாம் இடமான ருணரோக சத்ருஸ்தானத்தில் கேது பகவான், ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தில் மூணாம் அதிபதியான புதன் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இது அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு கிரக அமைப்பு கிடையாது. ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் 5 குடியரான சூரியன் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, அற்புதமான ஒரு கிரக நிலை இது. ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் சனியும் சுக்கிரனும் இணைவு, ரொம்ப ரொம்ப அற்புதமான சூழல் இது. ராசிக்கு 12ஆம் இடத்துல அயனசைன போகஸ்தானத்தில் ராகு பகவான் இருக்கார். ஸோ இந்த கிரக நிலைகளின் அடிப்படையில் தான் இந்த மாதமானது பிறக்குது. மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, முதல்ல ஜனவரி மாதம் 4ஆம் தேதி புதன் உங்களுடைய ராசிக்கு 3 6க்கு அதிபதி 8ஆம் இடத்துலேருந்து 9ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். அப்போ ஜனவரி 4ஆம் தேதியே பெரிய ரிலீஃபு மேச ராசிக்கு கிடைச்சாச்சு. எகைன் ஜனவரி 14ஆம் தேதி சூரியன் மகர ராசிக்குள்ள பயிற்சி ஆகிறார். சூரியன் மகர ராசிக்குள்ள பயிற்சி ஆகுது. அதாவது உங்களுடைய 5ஆம் அதிபதி ராசிக்கு 10ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். ரொம்ப ரொம்ப அற்புதமான கிரக சூழல் இது. ஸோ செகண்ட் ரிலீஃப் மகரத்துக்கு, சாரி மேச ராசிக்கு. மூன்றாவதாக பார்த்துட்டிங்கன்னா ஜனவரி 21ஆம் தேதி உங்களுடைய ராசி அதிபதியான செவ்வாய் நீசம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையிலிருந்து வக்ரமாக பின்னோக்கி நகர்ந்து வக்ர பயிற்சியாக மிதுன ராசிக்குள்ள மாறுறாரு. இதுவுமே ஒரு பாசிட்டிவான விஷயம்தான். ஏன்னா ராசி அதிபதி நீசம் அப்படிங்கிற விஷயத்திலிருந்து விலகிறார் அப்படிங்கும்போது ராசி அதிபதி ஏதோ ஒரு வகையில் பலம் அடைகிறார் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. இது ஒரு பாசிட்டிவ். ஜனவரி 24ஆம் தேதி இந்த புதன் பகவான் 3, 6க்கு அதிபதி 9லிருந்து 10ஆம் இடமான மகர ராசிக்குள்ளே நகர்றாரு. இப்போ 3 கூடியவர் 10ல் இருக்கிறதும் 6 கூடியவர் 10ல் இருக்கிறதும் பொருளாதார ரீதியாக தொழில் ரீதியான அமைப்புகளுக்கு சப்போர்ட் பண்ணுது. ஸோ இதுவுமே ஒரு நல்ல விஷயம். ஜனவரி 28 இந்த மாத கடைசியில் மீன ராசிக்குள்ளே சுக்கிரன் பயிற்சி ஆகுது. மீனத்தில் சுக்கிரன் உச்சம் அப்படிங்கிற அமைப்பு. ஸோ 2, 7க்கு அதிபதி உச்சம் அடையக்கூடிய ஒரு சொன்னால் அது மாத கடைசியில் நடக்கிறங்காட்டி நம்ம பிப்ரவரியில் அதோட பலன் அனுபவிப்போம். இப்போ அதுக்குண்டான வேலை கிடையாது. அப்போ சுக்கிரன் இந்த மாதம் முழுக்க 11ஆம் பாவமான லாபஸ்தானத்தில் இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு அமைப்போட தான் இருக்குது. ஸோ இதுதான் அந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள். இப்போ ஒவ்வொரு கிரகமாக நம்ம பார்க்கலாம். ஒவ்வொரு கிரகம் பயிற்சி ஆகிறதுனால என்னென்ன மாற்றங்கள் நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல புதன் பகவான். புதன் எப்போ ராசிக்கு 8ஆம் இடமான விருச்சிக ராசிக்குள்ளே போனாரோ அப்போவே வந்து நிறைய காரிய தடைகளையும் அந்த மேஷம் சந்திச்சுட்டு தான் இருந்தது. மிஸ்கம்யூனிகேஷன், நம்ம ஒன்று மனசுக்குள்ள ஒன்று நினைப்போம், வெளியில் பேசுறது ஒரு மாதிரி ஆகிடும். நல்ல விஷயங்களை பேச மாட்டோம், நல்ல விஷயங்களை சொல்ல மாட்டோம். ஆனால் மனசுக்குள்ளே எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் சௌக்கியமாக சந்தோஷமாக இருக்கணும், நம்மளும் நல்லா இருக்கணும்னு நினைப்போம். ஆனால் அது பேச்சில் வெளிப்படுத்த முடியாமல் ஒரு சூழலில் இருந்துட்டு இருந்தது. ஸோ அந்த விஷயம் ஜனவரி மாதம் 4ஆம் தேதியிலேருந்து நிவர்த்தி ஆகுது. நீங்கள் ஒரு விஷயத்த சொல்ல வர்றீங்க, எக்ஸ்போஸ் பண்ண வர்றீங்க அப்படின்னா அது நல்ல முறையில் அடுத்தவங்களுக்கு போய் சேருது. நீங்கள் மனசில் நினச்சது சின்ன விஷயமா இருந்தாலும் அதை வெளிப்படுத்துகிற விதம், வெளிப்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு நல்ல ஒரு பெயரை வாங்கி தரும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. ஜனவரி 4ஆம் தேதி தனுசு ராசிக்குள்ள புதன் பயிற்சியாகிறார். 3, 6 கூடியவர் 9ஆம் இடத்துக்கு. இப்போது 6ஆம் அதிபதி 9ல் இருக்கிறது அப்படிங்கிறது சின்ன சின்ன குறைகளையும் சொல்லும். என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, உங்களுடைய மேலதிகாரிகள் கூட தேவையில்லாத எதிர்ப்புகள் உண்டாகும். மேலதிகாரியே எதிரியாக ஆவாங்க. அப்பவும் எதிரிகள் எப்படிங்க, உங்களை விட தகுதி உயர்ந்த நபர்கள் தான் உங்களுக்கு எதிரியாக வருவாங்க. உங்களுக்கு கீழே இருக்கிறவங்கள கண்டுக்கிடவே மாட்டீங்க. நீ எல்லாம் என்னோட இதுக்கு போ அப்படின்னு சொல்லி உதாசீனப்படுத்திடுவீங்க. அந்த எதிர்ப்பையும் உதாசீனப்படுத்திடுவீங்க. ஆனால் நம்மளை விட பெரிய ஆளுகளை எதிரிகளை ஏற்றுக்குவீங்க. அந்த எதிர்ப்பை ஜெயிக்கணும்னு சொல்லி போராடுவீங்க, முயற்சி எடுப்பீங்க. ஸோ அதுதான் இங்கே பாசிட்டிவான ஒரு விஷயமா இருக்குது. புதன் 6ஆம் அதிபதி 9ல் இருக்கிறதுனால தொழில் சார்ந்த அலைச்சல்கள் உண்டாகக்கூடிய ஒரு சூழ்நிலை, வேலையில் பொறுப்புகள் அதிகரிக்கும். இந்த வரைக்கும் ப்ரொமோஷன் கிடைக்கல, ப்ரொமோஷனுக்காக எவ்வளவோ முயற்சி பண்ணோம் கிடைக்கல அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம்னா இந்த காலகட்டம் அந்த ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டாகுது. அதே போல் உங்களுடைய தாய் மாமனும் உங்களுடைய தந்தையாரும் ரொம்ப நெருக்கமாக போகிறாங்க இந்த காலகட்டம். அவங்களுக்குள்ள எவ்வளவு கசப்புகள் சலிப்புகள் இருந்தாலும் அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த கோபதாபங்களை மறந்து ரெண்டு பேரும் ஒன்று சேர்றதுக்குண்டான ஒரு வாய்ப்பை உங்களுடைய ராசி இந்த காலகட்டம் உருவாக்கி கொடுக்குது.
ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில் முகம் பார்த்து பேசுறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையாவது வளர்த்துரும் அது. ஸோ அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஓகே. அதே போல் தொலைதூர பயணங்கள் மேற்கொள்ளும் போது, அதாவது ஒரு கோவில் யாத்திரைக்கு போகிறோம், ரொம்ப தூரம் பயணம் மேற்கொள்ள போகிறோம், ஒரு 300 கிலோமீட்டர் 400 கிலோமீட்டர் போகிறோம் அப்படின்னா அந்த சூழலில் கொஞ்சம் கவனம். தனிச்சு போயிட்டா பிரச்சனை இல்லை, ஆனால் ஒரு 4 பேர் 5 பேராக ஒரு குரூப்பாக போகிறீங்க அப்படிங்கும்போது அந்த ஒரு குழுவில் தேவையில்லாத சங்கடங்கள், சலிப்புகள், அங்கே இருக்கக்கூடிய நபர்கள் நம்மளுக்கு எதிரிகளாக மாறுறதுக்கு உண்டான வாய்ப்புகளையும் இந்த காலகட்டம் ஏற்படுத்திடுது. ஸோ அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே போல் வேலைக்கு தான் சார் போயிட்டுருக்கேன், சுயதொழில் எனக்கு கிடையாது, வேலைக்கு தான் போயிட்டுருக்கிறேன்னா அதிகப்படியான அலைச்சல் உங்களுடைய வேலையில் நீங்கள் சந்திக்க முடியும். அலைச்சலை பார்க்காம உங்களால் இருக்க முடியாது இந்த காலகட்டம். அவ்வளவு பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். பிரச்சனைகள் சொல்ல முடியாது, அலைச்சல். ஒரு வேலையை சிம்பிளாக செய்ய முடியாது, 2 தடவை 3 தடவை முயற்சி எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பை சொல்லுது. வேலையில் அலைச்சல் இருக்கும், ஆனால் அந்த அலைச்சல் எதுக்கு அப்படின்னா உங்களை நெக்ஸ்ட் லெவலில் உங்களை கொண்டு போய் உட்கார வைக்கிறதுக்கு. ஸோ அதில் காம்ப்ரமைஸ் பண்ணாதீங்க, சரிங்களா? ஏன்னா இது வரைக்கும் நீங்கள் செஞ்ச வேலை வேறு, இனிமேல் நீங்கள் செய்யக்கூடிய வேலை வேறு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய தகுதிக்கு மீறிய பொறுப்புகள் உங்களை வந்து சேரும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. பொறுப்புகள் வரும்போது கண்டிப்பாக அலைச்சலும் டென்ஷன் இருக்க தான் செய்யும். சமாளிக்க வேண்டிய கட்டாயம் உங்கள்கிட்ட உண்டு. உங்களோட துரிதமான முயற்சினால, நம்பிக்கையான செயல்பாட்டினால அதை எல்லாத்தையுமே சமாளிச்சிடுவீங்க. ஓகே. அக்கம் பக்கத்தினர்கிட்ட தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் இதற்கு முன்னாடி வந்துட்டும் போயிட்டு இருந்திருக்கலாம். ஸோ அந்த விஷயங்கள் எல்லாமே சால்வ் ஆகும். அக்கம் பக்கத்தில் நீங்கள் செஞ்சது கரெக்டு தான் சொல்லி நம்மளுக்கு சப்போர்ட்டிவாக வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் உங்களுக்கும் சகோதரத்திற்கும் இருந்து வந்த பிரச்சனைகள், உறவு நிலையில் இருந்து வந்த பிரச்சனைகள் முழுமையாக தீரக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. இந்த பேங்க் சம்மந்தமாக, டாக்குமெண்ட் சம்மந்தமாக, இல்லை ஒரு நிலம் பத்திரப்பதிவு பண்ணணும், இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கு இல்லையா? ஒரு லோனுக்காக முயற்சி பண்ணிகிட்டு இருக்கோம், கிடைக்கவே மாட்டேது. ஒரு டாக்குமெண்ட் அதை ஒரு செக் பாஸ் பண்ணணும்னு நினைக்கிறோம், பாஸ் ஆக மாட்டேது. ஸோ இந்த மாதிரி என்ன இந்த பேங்க் சம்மந்தமான என்ன வேலைகளாக இருந்தாலும் சரி, இதற்கு முன்னாடி அதில் நிறைய தடைகளை பார்த்துருப்பீங்க. இந்த புதன் நகர்வுக்கு அப்புறம் அந்த தடைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு பெருசாக இருக்காது. அந்த பேங்க் சம்மந்தமாக என்ன வேலைகளை செய்தாலும் அது உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்துடும். முக்கியமாக அந்த இயலிசை நாடக கலைத்துறையில், சினிமா துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு முக்கியமான ப்ராஜெக்டெல்லாம் சைன் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை. அடுத்த கட்ட விஷயங்களுக்கு உங்களுக்கு தேவையான ஒரு வாய்ப்புகள் கிடைக்கணும் இல்லையா? அந்த வாய்ப்புகள் கிடைக்கும். முக்கியமான விஷயங்களுக்கு சைன் பண்ணுவீங்க. ஒரு அக்ரிமெண்ட் போகிறதோ எல்லாமே அந்த அக்ரிமெண்ட்டில் பல விதமான கஷ்டங்கள் இருக்கும். போட்டதுக்கப்புறம் அதை செயல்படுத்தி கரெக்டாக ஒரு சேஃபாக கொண்டு வரதில் பலவிதமான செயல்பாடுகளில் கஷ்ட நஷ்டங்கள் இருக்கும். ஆனால் அத்தனையும் தாண்டி அதில் ஜெயிச்சிருவீங்க அப்படிங்கிறத இங்கே சொல்லுது கண்டிப்பாக. இப்போ ஜனவரி 4ஆம் தேதியிலேருந்து ஜனவரி 24ஆம் தேதி வரைக்கும் இந்த காலம் உங்களுக்கு உதவுது. கிட்டத்தட்ட 20 நாட்கள். இந்த காலகட்டத்தில் என்ன நீங்கள் ஓகேன்னு சொல்லி அக்ரிமெண்ட் சைன் பண்ணுறீங்களோ அது உங்களுக்கு கண்டிப்பான வளர்ச்சியை தரும், நல்ல ஒரு மாற்றமாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லுது. சரிங்களா? அப்போ ஜனவரி 24க்கு மேலே சார் அப்படின்னா அந்த புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் 9ஆம் இடத்துலேருந்து 10ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகுது. அப்போது சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கும் வேலைக்கு போகக்கூடிய நபர்களுக்கும் தொழில் சார்ந்த விஷயங்களை, ஜீவனம் சார்ந்த விஷயங்களை நிறைய அலைச்சல்கள் மறுபடியும் மீண்டும் உண்டாகுது. முக்கியமாக சொல்லப்போனால் அந்த ஜனவரி மாதம் 24ஆம் தேதிக்கு மேலே சுயதொழில் செய்யக்கூடிய நபர்கள் தொழிலில் எந்த விதமான புது மாற்றங்களும் செய்யாமல் இருப்பதே நல்லது அப்படிங்கிறத பூரணமாக மனசார ஏற்றுக்கோங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் அது. ஓகே, இதுதான் புதன் உங்களுக்கு தரக்கூடிய சில முக்கிய நிகழ்வுகள். நிறைய பெண்கள் என்ன காதில் மாட்டக்கூடிய அணிகலன்கள், கையில் மாட்டக்கூடிய பிரேஸ்லெட், கழுத்தில் அந்த ஆபரண அணிகலன்கள் அதிகமாக வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. பிரிண்டிங் ப்ரெஸ் வச்சுறவங்க, கொரியர் பார்ட்னர்ஸாக இருக்கிறவங்க, மீடியாவில் இருக்கிறவங்க, அதே போல் சினி ஃபீல்டில் இருக்கிறவங்க, அதே போல் வந்து டீச்சிங் இதில் இருக்கிறவங்க, அக்கௌண்ட் ஆடிட்டிங்கில் இருக்கிறவங்க, ஒரு கலைத்துறையில் இருக்கிறவங்க, இந்த ஃபீல்டில் இருக்கக்கூடிய அத்துணை மேசராசி அன்பர்களுக்கும் நல்ல ஒரு வளர்ச்சிக்கான ஒரு சூழலை இந்த புதன் ஏற்படுத்தி தருவார். சப்போஸ் உங்களுடைய சுய ஜாதகத்தில் புதனுடைய தசாபுத்தி நடந்ததுன்னா கண்டிப்பாக இந்த ஜனவரி மாதத்தை நீங்கள் மறக்க மாட்டீங்க. ஸோ அந்தளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட்டிவான ரோல் கிடச்சிரும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஓகே, அடுத்ததாக ஜனவரி மாதம் 14ஆம் தேதி சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்கள் ராசிக்கு 5ஆம் அதிபதிங்க. அவர் ராசிக்கு 5ஆம் அதிபதி, ராசிக்கு 9ஆம் இடத்துலேருந்து 10ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். சூரியன் 9ல் இருக்கிறதே நல்ல விஷயம். முதல் 14 நாட்கள் உங்களுடைய முழுமையான திறமைக்கு மதிப்பு கிடைக்கக்கூடிய ஒரு சூழல். சரி, அதையெல்லாம் தாண்டி அந்த முதல் 14 நாட்களே ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது. அதன் பின்பும் அந்த சூரியனுடைய நகர்வு 10ஆம் இடத்துக்கு போய் அமருதுங்க. 5 கூடியவர் 10ல் இருக்கார் அப்படின்னா நீங்கள் எந்த காரியம் செய்தீர்கள் என்றாலும் அந்த காரியத்தில் முழு வெற்றி இது பெற்றுத்தரக்கூடிய ஒரு கிரக அமைப்பு. எதுனாலும் சரி, அதில் எவ்வளவோ போராட்டங்கள் இருக்கலாம், போகுது வருது பிடிக்குது, 1008 இருக்கும். உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் ஏற்ற இறக்கங்கள் நிறைய இருக்கும், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அந்த 5ஆம் அதிபதி 10ல் பயணிக்கக்கூடிய ஒரு கோச்சாரமானது உங்களுக்கு 100% வெற்றி வாய்ப்புகளை பெற்றுத்தரும். அந்த கோச்சாரம் அப்படிங்கிற அந்த முகூர்த்தம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். அப்போது என்ன பிளான் பண்ணுறீங்களோ அத்தனையுமே சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும். குழந்தை வேணும்னு சொல்லி குழந்தைக்காக முயற்சி எடுத்துகிட்டு இருக்கக்கூடிய தம்பதியருக்கு நீங்கள் மேசராசி அல்லது மேச லக்னமாக இருந்தீங்க அப்படின்னா ஆண் வாரிசுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை இது ஏற்படுத்தி கொடுக்குது. தாம்பத்திய உறவில் ஆண் வாரிசை கொடுக்கறதுக்கு உண்டான கர்மம் செய்ய புத்திரம் உருவாக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறது சொல்லுது. ஓகே, தொழில் சார்ந்த விஷயங்களை மற்றவங்க பார்த்து வீக்கிற மாதிரியான நிறைய ஐடியாஸில் வச்சுருவீங்க. அந்த ஐடியாக்களை மட்டும் வச்சுக்காமல் அதை அப்படியே ப்ரொசீட் பண்ணுவோம், அதை செயல்படுத்தவும் பார்ப்பீங்க, கண்டிப்பாக செயல்படுத்துவீங்க. மாமியாருக்கு சில உடல்நல குறைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அவர்களுக்கு மரண பயம், அந்த உயிர் பயம் வந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. அதே நேரத்தில் ரொம்ப அதிகாரம் ஆடுவாங்க, அதெல்லாம் பண்ணுவாங்க. திடீர்னு ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷத்துக்குள்ளே திடீர்னு ஏதாவது இந்த உடல்நல குறைவு, சின்ன விபத்துக்குள்ளே நடந்து மனம் அப்படியே பயப்பட்டு அதை வந்து வெளியின்னு சொல்ல முடியாமல் உள்ளே மனசுக்குள்ளே வைக்க முடியாமல் மாமியார் வந்து கொஞ்சம் சிரமப்பட போகிறாங்க அப்படிங்கிறத சொல்லுது. ஸோ அவங்கள கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. எப்போ இருந்து அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ஜனவரி மாதம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் கொஞ்சம் டைட்டாக தான் இருக்குது. மற்றபடி உங்களுடைய எல்லா விதமான காரிய தடைகளும் நிவர்த்தியாகும், எண்ணங்கள் நிறைவேறும், திட்டங்கள் வெற்றி பெறும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதே போல் குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னா குழந்தைக்கு கொஞ்சம் மருத்துவ செலவுகள் இருக்கும். காய்ச்சல், சளி, தலைவலி அது இதுன்னு கொஞ்சம் ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் போயிட்டு வர்ற மாதிரி இருக்கும். பெண்கள், வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா வீட்டில் உங்களுடைய ராஜ்யம் அப்படிங்கிறது வந்து இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அதே போல் இந்த ஆயுதங்களை பயன்படுத்தும் போதும் மின்சார பொருட்களை பயன்படுத்தும் போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு. ஏன்னா செவ்வாய் வக்ரமாக இருக்குது. ஸோ அப்போ அந்த மின்சார பொருட்களை பயன்படுத்தும் போது ஆயுதங்களை பயன்படுத்தும் போது கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்லுது. ஓகே, அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா செவ்வாய், உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடமான கடக ராசியிலிருந்து 3ஆம் இடமான மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். ஜனவரி மாதம் 24ஆம் தேதி வக்ர பயிற்சி ஆகுதுங்க. இப்போ இந்த காலகட்டம் நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா தேவையில்லாத விஷயங்களில் பிடிவாதம் வேண்டாம். ப்ராக்டிக்கலாக எது ஒத்து வருதோ அதை செய்யலாம். அதில் 100% உங்களோட எஃபர்ட் போட முடியும், 100% இதில் சக்ஸஸும் பண்ண முடியும். ப்ராக்டிக்கலாக இல்லாமல் புதுசாக ஒரு விஷயம் சொல்கிறாங்க, அப்படி பண்ணலாம் இப்படி பண்ணலாம் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா அந்த விஷயத்தில் ரொம்ப மூக்க நுழைக்க வேண்டாம். அதனால் நம்மளுக்கு தேவையற்ற தொந்தரவுகள் வரும், பொருளாதார நெருக்கடிகளும் பொருளாதார இழப்பீடுகளும் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இப்போது ப்ராக்டிக்கலாக என்ன இருக்கோ அதை அப்படியே நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டால் போதும் அப்படிங்கிற விஷயத்த மைண்டில் நல்லா உள்வாங்கிக்கோங்க. அதுதான் சரியும் கூட. பிடிவாதம் வேண்டாம், அவசரம் வேண்டாம் அப்படிங்கிறத மேசராசி மைண்டில் உள்ள வாங்கிட்டீங்க அப்படின்னாவே போதும். அவசரம், கோபம், பிடிவாதம் கண்டிப்பாக கூடாது ஜனவரி மாதத்தில் மேசத்துக்கு. மற்றபடி எல்லா விஷயத்துலையும் நீங்கள் சக்ஸஸ் பண்ணிடுவீங்க, அது உங்களால் முடியும். ஓகே, இப்போ சின்ன சின்னதாக நெகட்டிவான விஷயங்கள் இருக்கு இல்லையா, அந்த நெகட்டிவான விஷயங்களை பாசிட்டிவாக மாற்றிக்கிறதுக்கு என்ன சாமி பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டோம் அப்படின்னா, அருகில் இருக்கக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய பழமையான சிவாலயங்களுக்கு சென்று சிவ வழிபாடு செய்யுங்க. பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் இந்த வழிபாடு செய்துட்டு வாங்க. கண்டிப்பாக இந்த மாதம் நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக உங்களுக்கு மாறும். மேலும் மேசராசி அன்பர்கள் எல்லா விதமான சௌபாகியங்களையும் பெறணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களை, நன்றி. வாழ்வளமுடன். திருச்சிற்றம்பலம்.